First Page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால அதிமுகவை பலவீனப்படுத்துறது தான் அதிமுகவில் சமீப காலமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். கட்சியை வலுப்படுத்தணும், வலு சேர்க்கணும், ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல அதிமுக எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறார்களோ, அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள்லாம் எந்த அளவுக்கு தீவிரம் காட்டுறார்களோ அதை வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னெடுக்கலை. கட்சியை வலு சேர்க்கணும் அப்படின்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தலைமை பண்பில் இருக்கக்கூடிய அவர் தான் ஒரு முக்கிய முடிவெடுத்து அதிமுகவை வலு சேர்க்கக்கூடிய வகையில் பல்வேறு விஷயங்களை அவர் தான் செய்யணும். அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாங்கள் அவருக்கு நாங்கள் பலமாக இருப்போம் அப்படிங்கிறதுல அதிமுகனுடைய மூத்த நிர்வாகிகள், முக்கிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் வலு சேர்க்கக்கூடிய வகையில் எந்த ஒரு முன்னேற்பாடும் முன்னெச்சரிக்கையான விஷயங்களும் இதுவரைக்கும் எதையுமே செய்யலை. சமீபத்தில் நடந்த அதிமுகனுடைய IT wing ஆலோசனை கூட்டத்தில் கூட கட்சியினுடைய வாக்கு சதவிகிதம் வந்து 10-15% வந்து குறைந்திருக்கிறது அப்படிங்கிற புள்ளி விவரத்தை சொல்கிறாரு. ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் எடப்பாடி பழனிசாமி எடுத்தாரா அப்படிங்கிற கேள்வியும் தொடர்ந்து விமர்சனங்களாக வைக்கப்படுகிறார்கள். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்றிணைக்கணும், பிரிந்து சென்ற நீக்கப்பட்ட ஓபிஎஸ்சியோ சசிகலாவையோ கட்சியில் சேர்க்கணுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி முனைப்பு காட்டலனாலும் பரவாயில்ல, கட்சி வலு சேர்க்கணுங்கிறத கூட எடப்பாடி பழனிசாமி தற்போது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன் இப்படி அமைதி காக்கிறார், மௌனமாக ஏன் இருக்கிறாரு? ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒரு வீரியமாக எந்த ஒரு குரலையும் அவர் எழுப்ப மாட்டிருக்கிறாரு, பல விமர்சனங்களை வைக்க மாட்டிருக்கிறாரு. அந்த அதிகாரத்தில் இருந்தும் கூட, எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தில் இருந்தும் கூட ஆளுங்கட்சி செய்யக்கூடிய பல விஷயங்களை எதிர்த்து கேள்வி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தும் எடப்பாடி பழனிசாமி இதை தவற விடுகிறார். மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் குரல் கொடுக்காத ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் அப்படின்னு அதிமுக மீது பல விமர்சனங்கள் தொண்டர்கள்கிட்டையும் இருக்கு, பொதுமக்கள் கிட்ட அதிக அளவில் சமூக வலைதளங்களில் முன் வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினுக்கு பயப்படுறாரு, ஸ்டாலினுக்கு சாதகமாக ஏதோ ஒரு விஷயத்த செய்கிறாரு, நாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிடுவோம், தன்னை ஏதாவது ஒரு வழக்கில் சிக்க வைத்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் ஸ்டாலின் அவர்கள் சொல் பேச்சையும் அவருக்கு இணக்கமான விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி போகிறாரு. ஒரு பக்கம் அதிமுக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வலுவான கூட்டணி, மெகா கூட்டணி அமைத்து ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல அதிமுக ஒன்றிணையணும். அதிமுகனுடைய தொண்டர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுடைய ஒற்றுமையை பலப்படுத்தி, இவங்க வந்து எடப்பாடி அணி, இவங்க வந்து ஓபிஎஸ் அணி, இவங்க வந்து சசிகலா அணி அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் இப்போ முக்கோண வடிவில் 3 தொண்டர்கள் நிலைப்பாடு வந்து வேற வேற மாதிரியான கருத்துகள் நிலவுகிறது. அவர்களையெல்லாம் நம்மெல்லாம் அதிமுகனுடைய தொண்டர்கள், அதிமுகனுடைய விசுவாசிகள், அதிமுகனுடைய ரத்தத்தின் ரத்தங்களாக நம்ம இருக்கக்கூடிய ஒரே அணியில தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு தொண்டர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய, அவர்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமி முதல்ல அந்த விஷயத்தை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் அதிமுகவில் இருந்து வரக்கூடிய நிர்வாகிகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சீனியர்கள் தொடர்ந்து நெருக்கடியை கொடுக்குறாங்க. இதனால் ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இறங்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை போல் வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தோல்வியை கண்டால் நிச்சயமாக அதிமுக அடுத்த நிலைக்கு இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, அது எத்தனாவது இடத்திற்கு தள்ளப்படுமோ அப்படிங்கிற அச்ச உணர்வு, ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை வந்து அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு, உண்மையான விசுவாசிகளுக்கு அந்த கவலை இருக்கத்தான் செய்கிறது. கடந்த திமுக ஆட்சியில் தொடர்ந்து 2 முறை ஆட்சி செய்வாங்க. அதே போல் அதிமுக வந்து ஒரு முறை ஆட்சி செய்வாங்க, இல்லை தொடர்ந்து 2 முறை ஆட்சி செய்வாங்க. ஆனால் போன எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பொழுது, அதற்கு முன்னாடி மறைந்த ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தாங்க. அதன் பிறகு 2வது முறை ஆட்சி வரும்போது தான் அவர்கள் வந்து மறைந்தார்கள். தொடர்ந்து 2 ஆண்டுகள் 2 முறை வந்து ஆட்சியில் இருந்த பொழுது மூன்றாவது முறையும் அதிமுக ஆட்சியில் வந்துவிட்டால் திமுகவினுடைய நிலை தடுமாற்றம் தான், அவர்கள் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள் அப்படிங்கிற விமர்சனம் திமுக மீது இருந்தது. எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டுகள் ஆட்சி முடிந்த பிறகு திமுக வந்து வெற்றி பெற்று தற்போது திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறது. அதனால் திமுக மீண்டும் வலுவான கட்சியாக, வலுவான இயக்கமாக மீண்டும் அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வகையில் இன்னைக்கு வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கட்சி வலுவான இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதே நிலைமை வந்து இப்போ அதிமுகவுக்கு பின்னாடி தொடர்ந்து வாக்கு சரிவு இருக்கு. அவங்க வந்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஜெயிப்பார்களா தோற்பார்களா, அப்படி தோற்றுவிட்டால் அதிமுகவினுடைய நிலைமை வந்து மிக மோசமாக போயிடும். அப்படி வெற்றி பெற்றுவிட்டால் வெற்றி பெறுவதற்கு மெகா கூட்டணி அமைக்கணும், அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்யலை அப்படின்னா போன 2 ஆட்சிக்கு முன்பாக திமுகனுடைய நிலைமை எப்படி மோசமாக சரிவு நிலையில் இருந்ததோ, நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வராவிட்டால் நம்மளுடைய நிலைமை எப்படி என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு திமுகவுக்கு ஒரு அச்ச உணர்வு இருந்தது. அதே போன்று தற்போது அதிமுகவுக்கும் வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ந்து அதிமுக மீது இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி சாதுரியமாக கையாண்டு அதிமுகவை வலுவான கட்சியாக ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குவார், மெகா கூட்டணியை பலப்படுத்தி அதை உருவாக்கி எப்படி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கொள்ள முயற்சி செய்ய போறார் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் அதிமுக மீது தொடர்ந்து விமர்சனங்களாக வைக்கிறாங்க. பல்வேறு எதிர்பார்ப்புகள் அதிமுகவுடைய தொண்டர்களுக்கும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சாதகமான முறையில் அதிமுகவை வெற்றி பெற செய்வதற்கு பல முன்னேற்பாடுகள் செய்வார் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் இன்னமும் நம்புறாங்க. அதை நம்பிக்கையோடு கவனம் ஈர்ப்பாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது தான் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதிமுக ஒற்றை தலைமையின் கீழ், எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இயங்கினால் அதிமுக வருகிற 2026 சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க முடியுமா? ஓபிஎஸ்ஸையோ சசிகலாவையோ அதிமுகவில் ஒன்றிணைத்து எல்லா தலைவர்களும் ஒரே அணியில் திரண்டு அதிமுக வலுவான ஒரு கட்சியாக உருவாக்கி மெகா கூட்டணி அமைத்தால் ஆட்சியை பிடிக்க முடியுமா? அதிமுக வென்று ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.